மலையாளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். ஆப்ஷனலா தான் சொல்றாங்க. ஹிந்தி கட்டாயமா படிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
ஏதாவது ஒரு லாங்குவேஜ்னு சொல்றாங்க.
ஏதாவது ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யார் அவங்க தானே? இந்தியை விரும்பாத மாநிலங்கள் அவர்களை ஏற்கிற வரை இந்தி திணிக்கப்பட மாட்டாதுன்னு சொன்னது இவங்க தான், இவங்க தான். அதை நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை தம்பி, நாங்களே கற்றுக்குவோமே, எங்களுக்கு தேவைன்னா கற்றுக்குவோமே. ஏதாவது ஒரு மாநிலத்தை சண்டை போட்டால் ஏதாவது ஒரு மொழி அப்படிம்பீங்க.
நான் அப்புறம் இன்னொன்று, மதவாதத்துக்கு எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஹெச்ராஜாவை வந்து அறிஞர் சொல்றீங்களா? அப்புறமா வந்து தமிழரசி வந்து உங்க டீம் பார்ட்னர்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க மறுபதிவு சொல்லுன்னு சொல்லி தமிழரசன் உங்க கொள்கை பரப்பு செயலாளர் அறிக்கை விட்டுருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
யாரு?
இது நாம் தமிழர் கட்சி.
அதுதான் நீங்கள் முழுமையாக கேட்கணும், ஏதாவது சொல்லணும். இப்போ நாம் என்ன கேட்குறோம்னா, பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை ஏன் கொண்டு வர? நீ ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, தம்பி என்ன கேளுங்க, நீங்கள் தான் கேள்வி எழுப்புனீங்க, எதிர்ப்பு உள்ளவன். இந்த பாண்டேங்கிறவர் பீகாரிய பிராமணன். நீ திராவிட அரியணையில் உட்காரவே அவன் வந்து தான் உனக்கு வியூகம் வகுத்து தர வேண்டியது இருக்கு. எதுக்கு அவனை கூட்டி வர? அப்போ நான் என்ன கேட்குறேன், உனக்கு பீகார் பிராமணன் பாண்டே தான் வேணும்னா இங்கேயே பிறந்து வளர்ந்த ஒரு பாண்டே இருக்கான் என் தம்பி, அவனை பயன்படுத்த என்ன? அங்கே இருந்து ஒரு பிராமணரை பாண்டையை கூட்டிகிட்டு வந்து நீ பிராமண எதிர்ப்புன்னு பூச்சாண்டியன்னா அவன்னா எங்களுக்கு தெரியாமல் போயிடும். மறுபடியும் பாருங்க, இந்த பாண்டே இந்த பிரசாந்த் கிஷோர் விட்டு இப்போ ராபின் சர்மான்னு ஒரு வட இந்தியர் வராரு இந்த தேர்தலுக்கு வேலை செய்ய. இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், ஏயா நீ வெளியூர்ல இருந்து பாண்டே சர்மாலாம் கூட்டிகிட்டு வர, இங்கேயே பாண்டே இருக்காரு ரங்கராஜ பாண்டே, இங்கேயே சர்மா இருக்காரு ஐயா ஹரிஹர ராஜா சர்மா, நம்ம ஐயா அச்சுராஜா, அவங்கள பயன்படுத்து. நீ அந்த ஊருக்காரனோட இந்த ஊருக்காரனுக்கு விவரம் தெரியும், அவனுக்கு தெற்கும் வடக்கும் தெரியாது, முக்கு முடுக்கு தெரியாது, இவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் சொன்னது. நீங்கள் சீமா அப்படி சொல்லிட்டார், ஏய் ஒழுங்கா கேள்றா பைத்தியக்கார பையன், எதையாவது சொல்லணும். டீம் பார்ட்னர்னு அம்மா சொல்கிறாங்க. இப்போ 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 என்ன சொல்கிறாங்க, மொழி கொள்கையில் என்னைய எப்படி சொல்கிறாங்க, என்ன பார்ட்னர்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க பேசுவாங்க. நான் வந்து அப்பா இவர் நம்ம அப்பா பாஷா மரணத்துக்கு போனோம்ல, அப்போ இவங்கெல்லாம் எனக்கு எதிராக ஓட்டு பொறுக்கிகள்னு பேரணி கூட்டம்லாம் நடத்துனாங்கல்ல, அப்போ நீங்கள் மதம் இவங்கெல்லாம் எனக்கு ஆதரவாக வந்தாங்களா? பெரியார் கோட்பாடுகளை எதிர்த்து நான் பேசணுன்னா அவங்க நாங்கள் வந்து பெரியாரை நாங்களே எதிர்க்கிறோம், அவரும் எதிர்க்கிறாருன்றாங்க. அதுக்கு சொல்ல வந்தது அது. அதனால பார்ட்னர் ஆயிடுவோன்னா என்ன? நான் தான் போய் தினம் கை குலுக்கி நான் தான் டெல்லியில் ஒரு அலுவலகம் திறக்கிறேன் வாங்க திறந்து வைங்க அப்படிலாம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்னா
சார், அதாவது நல்ல கொள்கையின் மூலமாகவும் உங்களுடைய கொள்கையை முன்னெடுத்து மேடைக்கு மேல ஊருக்கு ஊரு திரிந்து நல்லா பேச்சாற்றல் மூலமா இளைஞர்களை பெரிதும் கவர்ந்தீங்க.
அண்ணே அண்ணே வருண்
இப்போ வந்து ஒரு நடிகர் வந்து அந்த இளைஞர்களை ஃபுல்லா அரசியல்ல கவரக்கூடிய ஒரு விதம் என்பது இருக்கு. இதனால் இளைஞர்களுடைய அந்த பங்களிப்பு நம்ம நம்மளுடைய கட்சியில குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு நடிகர் ஒரு ந ஒரு நடிகருடைய ரசிகராக இருப்பவர் வந்து என்னை தேட மாட்டார்.
நான் பலமுறை சொல்லிட்டேன், நீங்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள், பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் என்னை தேட மாட்டாங்க. போராட்ட களத்தில் தலைவனை, தனக்கான தலைவனை தேடுகிறவர் யாரோ அவங்க தான் என்னை தேடுவாங்க. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. இப்போ தம்பி விஜய்னா அவருடைய ரசிகர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை பின்தொடர மாட்டாங்க. அது அவர் வேற, அது வேற. அதுக்காக போய் பயந்துக்கிட்டு ப பேசிகிட்டு இருக்க முடியாது. அது அப்போ எங்கள் அண்ணன் கமலஹாசன் வரும்போது கூட தான் போனாங்க. இது ஒவ்வொருத்தர் வரும்போதும் போவாங்க. ஆனால் எனக்குன்னு இருக்கிற என்னுடைய நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடுகளை இதுதான் சரியாக இருக்கும், இதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை பின்தொடருவாங்க. அதில் போட்டு குழப்பம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எலெக்ஷன் வரப்போகுது?
உங்களுடைய பார்வையில
ஒவ்வொருத்தராக
உங்களுடைய பார்வையில கமலஹாசன் மாதிரி விஜயும் பின்னடைவு ஆவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல ஓரளவுக்கு எழுந்து அரசியல் களத்துல போராடி ஜெயிக்க வாய்ப்பு
நீங்கள் நம்ம ஒரு களத்தில் நின்று போர் செய்யும்போது அவர் தொய்வடைவாரா, அவர் பலகீனம் அடைவாரா, அவர் பின்னடைவாரா நின்று நம்ம சண்டை செய்ய முடியாது. நம்ம முழு ஆற்றலையும் பயன்படுத்தி நம்ம செய்கிற போரை, அந்த சண்டையை மூர்க்கமாக செஞ்சு முன்னேறி போயிட்டே இருக்கணும். நாங்கள் எந்த மாதிரி சூழலில் இந்த இயக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பல தடவை நான் விளக்கிட்டேன், நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். லட்சக்கணக்காக என் இன மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது அந்த பிணக்குவியிலிருந்து பிரசவிக்கப்பட்ட மக்கள் நாங்கள். நாங்கள் வந்து கண்ணீரிலும் இரத்தத்திலும் கருக்கொண்டவர்கள். தாலாட்டில் வளராமல் என் இனச்சொந்தங்கள் கத்திய கதறல்கள் வைத்த ஒப்பாரி ஓலத்தில் வளர்ந்தவர்கள். அதனால் எங்களுடைய காயம் பெரிது, நாங்கள் இழந்தது பெரிது. கச்சத்தீவு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, எங்கள் நிலத்தின் வளங்களெல்லாம் களவு போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நான் ஒரு கட்சியில் இருந்தேன், இவர் ஒரு கட்சியில் இருந்தார், இவர் ஒரு கட்சியில் இருந்தார். எல்லா இந்த அரசியல்கள், இந்த தலைமைகள் எங்களுக்கானது என்று நம்பி இருந்தபோது கடைசியாக முற்று முழுதாக கைவிடப்பட்டு ஏமாற்றப்பட்டு வீழ்த்தப்பட்ட இடத்தில் இது நமக்கான அரசியல் இல்லை. அப்போ நமக்கான மூச்சுக்காற்றை நாமே சுவாசிப்பது போல, இனி நம்ம உணவை நாமே எடுத்து உண்பது போல, நமக்கான உரிமையை இனி நாம் தாண்டா போராடி பெறணுங்கிற போது என்னைய மானிய உணர்வு கொண்ட ஒவ்வொரு இளைஞர்களும் ஒன்றிணைந்து இந்த படையை உருவாக்கணும். அதனால் நீங்கள் மற்ற இது இயக்கங்களோட எங்களை போய் ஒப்பிட்டு, ஏன் நான் வந்து இன்றைக்கி நான் வைத்திருக்க வாக்கு விழுக்காட்டுக்கு யாரோட கூட்டணி போனாலும் பெரிய வியாபாரம் பண்ணி பிழைக்கலாம்ல, முன்னாடியே போயிருக்கலாம்ல. ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு வச்சுருக்கவங்களெல்லாம் கூட்டு கூட்டணியில் சீட்டு நோட்டும் கொடுக்குற கட்சிகள் என்னை கூப்பிட்டுருக்காதா? கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையா சொல்லுங்கள்.
வாய்ப்பு இருக்கு?
நான் போயிருக்கேனா பற்றி இல்லை. ஏன்னா நான் இந்த நோட்டுக்காக சீட்டுக்காக வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக வந்தேன். என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு எங்கள் கையளிக்கப்பட்டிருக்கு. என் முன்னோர்கள் இப்போ கடந்த காலங்களில் செய்த வரலாற்று தவறை நாங்கள் செய்திடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வந்தவங்களெல்லாம் திருப்பி திருப்பி போய் இந்த இந்திய திராவிட கட்சிகள்கிட்ட சரணடைஞ்சு மறுபடியும் ஒப்புக்கு சும்மா இந்திய எதிர்க்கிறோம், சும்மா எதிர்க்கிறோம். இதை ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க.
ஓஹோ, ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க. இப்பவும் தொடருது பாருங்க. அறுபது வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே நிலையில நிற்குது. இன்னும் கச்சத்தீவை மீட்க நாங்கள் போராடுவோம். இப்போ விட்டுட்டாங்க. ஏன்னா நான் அதை பேசுறதுனால அது அவன் வேலை அவன் பார்த்து பண்ணிட்டு விட்டு போயிட்டாங்க. அது இதெல்லாம் ஒரு ஒப்புக்கான நாடகம்.
சார், விஐஜி வந்து சார் விஐஜி வந்து தொடர்ந்து நீங்க அவதூறு பரப்புறீங்களா சார்? அருண்குமார் மேல இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு நீதிமன்றத்துல, மைக் புலிகேசிக்கு தான் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்ல, அவரு அவரு வந்து என்ன சொல்றாருன்னா, மைக்கும் புலிகேசி
வழக்கை திரும்ப பெறவும் மாட்டேங்கிறார். வழக்கை திரும்ப பெறுவதற்கான பேச்சுக்கே இடமில்லை.
இதுவரை நல்ல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அறிவுபூர்வமாக அதை கேட்கலுங்க, மக்களுக்கு தேவையான செய்தியை கேளுங்க.
ஆனா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகிகள் விலகி வராங்க.
சார் சார்
இப்போ கூட வந்து ஆஹ், மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த இவரு தமிழரசன் வந்து கடிதம் விலக விலக விலகுறதா கடிதம் கொடுத்திருக்கிறாரு.
தமிழரசு தமிழரசு தமிழரசு
எப்படி பாக்குறீங்க?
இப்பதான்
ஒரு தகவல் வந்திருக்கு.
கொடுத்திருக்கு சார், கடிதம் கொடுத்திருக்காரு.
அது
தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணாக செயல்படுறீங்கன்னு சொல்லி அது சொல்லி பதிவு பண்ணிருக்காங்க.
அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ அவருக்கு வேறு கருத்து இருக்கலாம், அது சரி. அந்த அவர் கருத்தோட பொருத்தி போகிற இயக்கங்களில் போய் இணைஞ்சு இயங்கலாம். இது இருக்கிறது தான்.
சார், நீங்க இப்ப சொல்லும் பொழுது வந்து இந்த கட்சி வந்து அப்படி உருவாக்கப்பட்ட கட்சி என்ற உங்கள்கிட்ட சேர்ந்து வரவங்க அப்படிதான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களோட விலகி போறதுக்கான காரணம் என்ன? நீங்க உங்களோட உங்கள்கிட்ட சிந்தனை சேர்ந்து தான் வராங்க.
தன்முனைப்பு தான், தன்னை முன்னிறுத்திக்கிறதா. நான் தான் கட்சி, நான் தான் நான் தான் கட்சி. மதுரைனா நான் தான், ஈரோடுனா நான் தான், சேலம்னா நான் தான்.
அது இருக்கு சார். ஆனா நீங்க
அதாவது கட்சியில் கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்கு. கட்சிக்காக நான், புரியுதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்காக நான், கட்சியில் நான். அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே, கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம். அது கட்சியின் வளர்ச்சியை வந்து ஒரு நீண்ட இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணத்திற்கு பெரிய இடையூறாக, தடைக்கற்களாக, ஆங்கிலத்தில் செக் போஸ்ட்டுன்னு சொல்லுமா, அது மாதிரி நின்றுக்கிறோம். அது கஷ்டம். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வேற ஒரு வளர்ச்சிக்காக வேற ஒரு ஆட்களை எல்லாம் இணைக்கும் போது தேவையற்ற முரண்கள் வருது. அது இந்த நமக்காக அவங்க வேற ஒரு எதிர்பார்ப்போட விலக வேண்டியது வருது. அதை பற்றி ஒரு பெரிய பேரியக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வளர்கிற ஒரு இயக்கம் வந்து ஒரு மரத்தை வச்சு நீங்கள் ஒப்பிடலாம். பல முறை சொல்லிட்டேன். சில கிளைகளை சில இலைகளை உதுத்து தான் தீரணும். இல்லைன்னா அடுத்த கிளை வராது, அடுத்த இலை துளிர்க்காது. அதை போய் பேசிட்டு முடியதில்லை.
சார் கருத்து இல்ல சார். இப்ப என்னன்னா சீமான் அவர்கள் வந்து கருத்தை வாங்க மாட்டாருன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு. அது எது இருக்கா சார்? அந்த மாதிரி ஜனநாயக ரீதியா இருக்கா சார்?
அவங்க கருத்து என்ன தம்பி?
அவ்வளவுதான் கேள்வி, அவ்வளவுதான்.
அவங்க கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட் கேட்க மறுக்கிறீங்கன்றதுதான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அதான்
உன் கருத்து என்னன்னு சொன்னா தானே கேட்க முடியும்.
கருத்து சொன்னா நீங்க ஒரு மாதிரி அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லி
தைரியம்
திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்க. கருத்தை கேட்டா காளியம்மா போன்றவர்கள்
அவதூறு இது
கருத்து
வந்து
இது இது ஒரு
சொன்னா
ஒரு மாதிரியா
பேச்சு கிடையாது.
திட்டுறீங்க
பேசிடுறாரு.
ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியாது தம்பி.
திட்டுறீங்களா
அடிமை இனத்தின் உரிமைங்கிற கருத்தை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. இங்கே வந்து கருத்துனா என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ விலகி போகிறவங்களாம் seeman செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு?
இதை சொல்லணுமா நான்? இந்த பிரச்சனையில தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில் என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீங்கள் தனியாக எப்படி வளருவீங்க? நீங்கள்லாம் சொல்லுங்களேன். கட்சிக்குள்ளே நீங்கள் என்னைய வளர விடலை, யாரையும் வளர விடலைன்னா கட்சிக்குள்ளே எப்படி வளருவ? கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீ எப்படி வளருவ? உனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்ப, அந்த கூட்டத்துக்குள்ளே நான் தான் காட்டுவேன். அதுதான் கட்சிக்குள்ளே தன்னை வளர்க்குறது. இப்போ இது கட்சியை வளர்க்குமா சிதைக்குமா? நான் நிற்கிற இடத்துல நின்று இந்த படையை நடத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும். தம்பி, கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்குது. எதையும் ஜனநாயகபூர்வமாக முடிவெடுத்து சர்வாதிகாரமாக செயல்படுத்தணும். எதையும் அறிவுபூர்வமாக சிந்திச்சு உணர்வுபூர்வமாக செயலாக்கம் பண்ணணும். இல்லைன்னா அது வெல்லாது.
இல்ல, வெளியே வந்தவர்கள் சர்வாதிகாரமா seeman செயல்படுகிறார் அப்படின்னு
அது இல்லைன்னா நீங்கள் அது இல்லைன்னா வந்து நடத்த முடியாது, நடத்தவே முடியாது.
அதெல்லாம் கட்சி நடத்த முடியாது. அப்படிதான்
நீங்கள் நடத்தி பாருங்க. இல்லை நீங்கள் நடத்தி பாருங்க. இல்லை நேரில் இருந்தோ, தாத்தா காமராஜ் இருந்தோ, பேரறிஞர் அண்ணால இருந்தோ, ஐயா கருணாநிதியில இருந்தோ, எல்லாம் அப்படி இல்லைன்னா அண்ணன் வைகோ மாதிரி ஆளுங்களெல்லாம் ஏன் வெளியேற்றணும்? ஒரு கட்சிங்கிறது சர்வாதிகாரம்ங்கிற சொல்லையும் நீங்கள் கொடுங்கோன்மையும் குழப்பிக்கக்கூடாது. சர்வாதிகாரம்ங்கிற ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருந்தே ஆக முடியும்னு ஐயா இறையன் எழுதுனது இருக்கு.
சார், அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சேர்க்கிறீங்க சார், ஜனநாயகப்படியா கேட்டு சர்வாதிகாரமா நடக்கணும்னு சொல்றீங்க சார்.
ஜனநாயகபூர்வமாக முடிவெடுக்கணும், சர்வாதிகாரமாக தான் செயல்படுத்தணும். அங்கேயும் போய் ஜனநாயகம் செஞ்சா செய்யுங்க தம்பி, செஞ்சா செய்யுங்க, செய்யலைன்னா போங்கன்னா, படித்தா படிங்க, படிக்கலைன்னா போங்கன்னா நல்ல மாணவர்களை நீங்கள் உருவாக்க முடியாது.
ஆனா தொடர்ந்து ஏய், இரு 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 இரு.
சார் தேர்தல் வாக்கு சார் நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் வாக்குறுதியில வந்து மும்மொழி கொள்கை இருந்ததா வந்து annamalai ஆதாரத்தோட நேற்று
அதுதான் அவரை சரியாக படிக்க சொல்லியிருக்கேன்.
ஆனா தொடர்ந்து.
அவரை படிக்க சொல்லியிருக்கேன். எடுத்தவொடனே மொழிக் கொள்கையில் கொள்கை மொழி தமிழ்னு போட்டிருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழி. நாங்கள் சொல்லியிருக்கிறது பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அது கட்டாய பாடமொழியாக இருக்கும். உலக மொழிகள் எல்லாம், எல்லா உலகத்தின் மொழிகளும் எங்கள் விருப்ப மொழியாக இருக்கும், இந்தி உட்பட. நீங்கள் வாங்கி பாருங்கள், மக்கள் அரசு டாட் காமில் அதை கொடுத்துருக்கேன், தட்டி பாருங்கள், அதில் இருக்குது.
சார் இப்போ வந்து
இந்தி எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. எம்மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அதில் தெளிவாக கொடுத்துருக்கேன். நான் தானே எழுதுனேன். நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள், மொழி கொள்கை தெரியும்.
சார் வட மாநிலத்துக்கு போனா ஹிந்தி தெரியலன்னா வந்து சாப்பிட முடியாது, பஸ்ல பயணிக்க கூட முடியாதுன்னு சொல்லி annamalai வந்து
இங்கே இந்தி தெரிஞ்சுக்கிட்டு வரானா அவன் எப்படி எங்கள் ஊரில் சோறு திங்கிறான்? சோறு திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா? நீங்கள் சோறு திங்கிறது கக்கூஸ் போகிறதுக்கெல்லாம் ஒரு மொழியை கற்றுக்கிற சொல்றீங்க. அவர் சொல்றார், இதை விட்டு வெளியில் போனால் கக்கூஸ் போக முடியாதுன்னு. அப்போ இந்தி கற்றுக்கிறது கக்கூஸ் போகத்தான். இந்தியின் தேவை கக்கூஸ் போகிறதுக்கு தானே தம்பி. தம்பி இந்தி கற்றுக்கிறது என்ன தம்பி நீங்கள் க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க? தேவைன்னா கற்றுக்க போகிறோம்.
வட மாநிலத்தில் போய் வாழணும்னு என்ன? ஏய் நீதாப்பா அங்கிருந்து வண்டி வண்டியாக இறக்கி விடுற. தொடர் வண்டியில் நிற்க முடியாத அளவுக்கு இறங்கி வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் நாலாயிரம்னு ஏன் மண்ணில் இறங்கிட்டு இருக்கான்னா நான் போய் அங்கே இறங்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
நிறைய
இல்லை அவன் தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரானா? தம்பி,
இங்க வந்து
நாங்கள் வட இந்தியாவில் ஹிந்தி கற்றுக்காம போனால் சோறு திங்க முடியாது, கழிவறை போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சில பேர் சொல்கிறாங்க ஹிந்தி கற்றுக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாது. அப்போ அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு? என்ன நீ வந்து எங்கள் ஊரில் சோறு தின்றுவ, வேலை பார்த்துருவ தமிழ் படிக்காமல். ஆனால் நான் வந்து ஹிந்தி படிக்காமல் ஒரு வர முடியாது.
சார், அவனுக்கு தமிழ் மேல வெறுப்பு இல்லை சார்.
இது
அவன் தமிழை பழகிக்கிறான் சார், தமிழை நல்லா பேச ஆரம்பிச்சிடறான் சார். நம்ம ஹிந்தி பழக மாட்டோம் சார், ஹிந்தி பேச மாட்டோம் சார். அவன் ட்ரெயினை விட்டு இறங்கி ஆறு மாசம் தானே.
நீங்கள் வேற எதையாவது போய் நீங்கள் நீங்கள் எதையாவது பேசிக்கிறீங்க. எங்கள் ஊர் வாங்க, என் கூட வாங்க. அங்கே போய் இங்கே வாங்க, உணவு விடுதியில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் வாரான், வட இந்தியன் தெரியுது, பாணிக்கராக ஜல்தி ஆரோ, இவன் எங்கால் அவன் தமிழ் கற்றுக்கிறான்றீங்க. ஒரு தடவை ஒரு வண்டி ஒரு விடுதியில் போய் வண்டியை நிறுத்திட்டு போனேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. எங்கால் நானே பின்னாடி எடுங்கன்னு பின்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னா பார்த்துக்கிறேன்னா ரெண்டு மாதம் விட்டு போகிற காடி கராகங்கிறான். யார் அவன்? அவன் அங்கே இருந்த எங்கால காணா வேற ஒருத்தன் காடி கராகன்னு இருக்கான்.